பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வந்தாச்சு. திருநெல்வேலி வந்து நெல்லையப்பர் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காக போயினே இருக்கிறோங்க. கோயில் முன்னாடி தான் இருக்குது. இதுக்கு மேலே வந்து சாமி கும்பிட்றது தான். இது சாயந்தரம் சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டுக்கடை அல்வா. இப்போ வந்து அல்வா இருக்காது. என்ன பண்ணுறோன்னு தெரியல. வேற கடையில் தான் வாங்கணும், அல்வா வாங்கணும். பார்ப்போம் வாங்க, வீடியோ முழுசாக பாருங்க. அல்வா வாங்குறதுலாம் கோயில் பார்த்தீங்கன்னா போயினே இருக்கிறேங்க. கோபுரம் தெரியுது. இருட்டுக்கடை அல்வா தான் தேடி கண்டுபிடிக்கணும். பார்ப்போம் கோயில் எங்க இருக்குன்ட்டு. திருநெல்வேலியில் நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க அப்படியே.
ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பிச்சு எடுக்குது இங்கே, ஆனால் வெயில் அடிக்குது. ஊரில் எவ்வளோ தண்ணி போகுது. பார்த்தீங்கன்னா இருட்டுக்கடை அல்வா இல்லை, இல்லாதனால ஆர்எஸ் அல்வா கடைக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு போகிறேங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா ரிவ்யூ போட்டுக்கிறாங்க. அந்த கடையில் வேலை செஞ்சவங்களே தான் புதுசாக கடை ஆரம்பித்து அல்வா வந்து செய்கிறாங்க, டேஸ்ட்டு தான் அப்படி சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. இப்போ அந்த கடைக்கு தான் போகுது. வாங்க போகலாம் அந்த கடைக்கு. கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டில் போக மாட்டேங்குது. லெஃப்டில் போய் பார்ப்போம். சரி வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்டில் கட் பண்ணி அப்படியே போய் இப்போ ஆர்எஸ் அல்வா கடைக்கு. ஏன்னா அல்வா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுச்சு. அதே இருக்கு அல்வா டேஸ்ட்டு தான் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. சந்தில் எங்கே இருக்குமா? நான் இங்கே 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 வா. ஆர்எஸ் அல்வா அங்கே தான், அங்கே தான். வா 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 வா. இங்கே பார்த்தீங்கன்னா இடையிலே கூப்பிட்றாங்க அல்வாவுக்கு. ஆர்எஸ் இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் பக்கமே தான் இருக்குது அல்வா கடை. அது ஆர்எஸ்ன்னு சொல்லிட்டு. ஆர்எஸ் அல்வா கடை இதுதான்.
ஆர்எஸ் அல்வா கடை.
ஆர்எஸ் அல்வா கடை இதுதான் பாருங்க. அது இல்லாமல் ஸ்வீட்டு, காரம் எல்லாமே இருக்குது.
பார்த்தீங்கன்னா அல்வா வாங்கின்னு வந்துட்டுங்க. ஆர்எஸ் அல்வா கடையில்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்துட்டுங்க. ரெண்டு பாக்கெட் வந்து அரை அரை கிலோ பாக்கெட் வந்து வாங்கின்னு வந்துட்டுங்க. ரெண்டு பாக்கெட் இருக்குது. கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூவா. ஒரு கிலோ 300 ரூவா. ரெண்டு பாக்கெட் அரை அரை கிலோ வந்து வாங்கினுக்குது. சாப்பிட்றதுக்கும் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா மெதுவாக இருக்குது சாப்பிட்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா. வந்து வேணா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் இங்கே யாருன்னா இங்கே திருநெல்வேலியில் இருந்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அல்வா வாங்கினே இருக்கிறாங்க. இன்னும் வாங்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்குறாங்க. ஸ்வீட்டு, காரம் எல்லாமே நிறைய இருக்குது. எல்லாம் அல்வா வாங்கினே இருக்கிறாங்க. வாங்கிட்டாங்க. நீ வாங்கிட்டியாண்ணா? அசோக்ண்ணா? அது பார்த்தீங்கன்னா வாங்கின்னு வந்துட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா. 20 ரூபா அது. சாப்பிட்றதுக்கு வந்து கொடுத்துனுக்குறாங்க. இங்கே பாரு, இதோ. நல்லா தான் இருக்கு பாருங்க. அல்வா பாருங்க, எடுத்தாவே பாருங்க எப்படி தான். ஒரு மாதிரி தான் இருக்குது. நல்லா மெதுவாக தான் இருக்கு பாருங்க அல்வா. நெய் தூக்கலா போட்டுக்கிறாங்க. நெய் அதிகமாக போட்டுக்கிறாங்க. நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. நல்லா இருக்கு.